வணக்கம். மீண்டும் Money Pechu உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு மார்க்கெட் இப்போ நூறு பாயிண்ட் ப்ளஸில் இருக்குது. கார்த்தால ஒரு முப்பது பாயிண்ட் மைனஸில் இருந்தது. பேசிக்லி மூணு பேங்க் ஏற்றிருக்காங்க. I C I C I bank, H D F C bank and of course நம்ம ஐடிஎஃப்சி பேங்க். இதை வச்சு பேங்க் நிஃப்டியை ஐநூறு பாயிண்ட் மேலே ஏற்றி மார்க்கெட்டை ஏற்றிருக்காங்க. இது ரொம்ப நாள் தாங்காது. சரி, இந்த பேங்க்கு மூணுத்தையும் ஏன் ஏற்றிருக்காங்க? ICICI பேங்க்கை வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி நம்ம இங்கே அமேசான் கார்டு போடுறச்ச நம்ம வந்து கன்சிடர் பண்ணோம். HDFC bank விழுந்த போதெல்லாம் கன்சிடர் பண்ணோம். அதுக்கப்புறமா ஐடிஎஃப்சியை பற்றி உங்களுக்கு பேசவே வேண்டாம், ரீசெண்ட் டைம்ஸில் கன்சிடர் பண்ணோம். அதனால இந்த மூணு பேங்க்குக்கும் அப்டேட் கொடுக்கறது என் கடமை. ICICI பேங்க் என்னடானா நெட் மார்ஜின் ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஏறி இருக்குது. ஆனால் பேங்க்கு வந்து கோர் பிஸ்னஸ் வந்து கடன் கொடுத்து ப்ராஃபிட் வாங்கியிருந்தால் சந்தோஷப்பட்டிருக்கணும். அவங்க வந்து கவர்மெண்ட் பாண்டு நிறைய வச்சுருந்தாங்க. எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் ஒருத்தர் ஆர்பிஐ கவர்னராக இருக்கிறவர் ரேட்டை கட் பண்ணதில் ஈல்டு பேண்டோட வேல்யூ ஏறிடுச்சு. அதனால ஃபிஃப்டீன் பர்சன்ட் ப்ராஃபிட்டை அதில் ஏற்றிருக்காங்க ட்ரெஷரி இன்கமில். ட்ரெஷரி இன்கம்னாலே பாண்டு ரீவேல்யூவேட் பண்ணி இன்கம் ஏற்றிருக்காங்க. இதுதான் main reason. In fact net interest margin குறைஞ்சிருக்கு, ப்ரொவிஷன் ஏறி இருக்கு. ஸோ லோன் புக்கு பெருசாக ஏறலை. ஓவராலாக பார்க்குறச்ச ரொம்ப மியூட்டடாக இருக்குது. ஆர்பிஐயே சொல்லிட்டா நாங்கள் இவ்வளோ லிக்விடிட்டி கொடுத்து கூட கடன் யாரும் வாங்க மாட்டேங்கிறாங்கன்னு. சரி, இது அதனால ரெண்டு பர்சன்ட் ஏறி இருக்குது. ஏன்னா மார்க்கெட்டில் உடனே ஃபிஃப்டீன் பர்சன்ட் அப்பு ப்ராஃபிட்னு குப்புன்னு ஏற்றிட்டாங்க. ஏன் ஏற்றினாங்கன்னு பார்க்கவே இல்லை. அடுத்த செய்தி நற்செய்தி, HDFC பேங்க்கு நம்மகிட்ட எட்நூறுரூவாய்க்கு நம்ம ஒரு வாட்டி கன்சிடர் பண்ணோம். One is to one bonus நானூறுரூவா உங்கள் ஸ்டாக் வேல்யூ ஆகிடுச்சு. Thanks but no தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு இந்த பேங்க்கில் வந்து என்னென்னா இப்போ பன்னெண்டு பர்சன்ட் ப்ராஃபிட் ஏறி இருக்குங்காங்க. இதில் ஒரு ஏழாயிரம் கோடியை லெஸ் பண்ணிட்டுங்க. அது ஒன் டைம் ஹெச்டிபி வித்த காசு ப்ராஃபிட்டு. அதுக்கு மாதிரி முந்நூறு அட்ஜஸ்ட்மெண்ட் என்ட்ரியும் இருக்குது. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் என்ட்ரிலாம் எடுத்துட்டிங்கன்னா பெருசாக ப்ராஃபிட் க்ரோத்தே இருக்காது. இருந்தாலும் போனஸ் வந்த குசிலையும் அஞ்சு ரூபா டிவிடெண்ட்லேயும் ஹெச்டிபி லிஸ்டிங்னாலையும் இதை ஏற்றி வச்சுருக்கிறாங்க. லாங் வே டு கோ இந்த பேங்க்கு ப்ராப்ளம் சால்வ் ஆகிறதுக்கு. எனிவே thanks அப்படின்னு போனஸை வாங்கி பேக்கெட்டில் போட்டுப்போம். அடுத்தது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது ஐடிஎஃப்சி பேங்க்கு. கார்த்தால ரெண்டு பர்சன்ட் டவுன் இருந்தது, இப்போ ரெண்டு பர்சன்ட் ஏறி இருக்குது. ஏன்னா Warburg Pincus nine point nine percent stake வாங்குறேன்னு சொல்லியிருந்தான். அதுக்கு ஃப்ரெஷ்ஷாக ஃபண்ட்ஸ் இன்ஃப்யூஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தான். அதுக்கு Competition Commission of India approval கொடுத்துட்டாங்க. ஆர்பிஐயில் பெண்டிங்காக இருந்தது, இப்போ ஆர்பிஐ அப்ரூவ் பண்ணிட்டான். ரெண்டு பர்சன்ட் ஏற்றிருக்காங்க. ஒரு போர்டு சீட்டு தரேன்னு சொன்னால் அந்த board seat public share holding ஒத்துக்கல, அதனால அது பாஸ் த்ரூ ஆகல. ஸோ இப்போது ஒம்பது புள்ளி ஒம்பது பர்சன்ட்டு இவங்க வாங்கி போட்டுப்பாங்க. வார்பர்க் பிங்கஸ் கன்சிடர் பண்ணிகிட்டே இருக்கலாம். பயமாக இருந்தால் ஓடி போயிடுங்க. அதுதான் இந்த ஐடியா. அடுத்து இதுதான் மூணு இன்றைக்கி மார்க்கெட்டில் சூப்பர் ஸ்டார் பர்ஃபார்மன்ஸு. இதனால தான் மார்க்கெட் ஏறி இருக்குது. இப்போ பேட் நியூஸ், இண்டஸ்இண்ட் பேங்க்கில் நீங்கள் கொடுத்த லிஸ்ட்டில் எனக்கு ஒன்றும் பிடிக்கல அப்படின்னு எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் திரும்பி அனுப்பிச்சிட்டாரு. அதனால் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் புது பேர் கேட்டிருக்கிறாரு. ஜூலை முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ளே புது பேரை சப்மிட் பண்ணுங்கன்னு இருக்கிறாரு. ஐயோ அதெல்லாம் முடியாது அப்படிங்கிற சொன்ன எழுதானா செப்டம்பர் தேர்ட்டியத் லாஸ்ட் வார்னிங், அதான் டேட்டு. புது சிஇஓ எம்டியை நீங்கள் அப்பாயிண்ட் பண்ணுறீங்களா நான் அப்பாயிண்ட் பண்ணட்டுமான்னு கேட்டிருக்காரு. கேட்காம கேட்டிருக்கிறாரு எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர். அதனால என்ன ஆயிடுச்சுன்னா பொத்துன்னு மூணு பர்சன்ட் அடிச்சிருக்கிறான் இண்டஸ்இண்ட் பேங்க்கு இன்னைக்கு. இதுதான் மெயினாக பேங்கிங் நியூஸு. இதோட மெயினாக நம்மளுக்கு பிடித்த சவுத் இந்தியன் பேங்க்கு டபாலில் ரெண்டு பர்சன்ட் அடித்து இருபத்தி ஒம்பது ரூபா கிட்ட வந்திருக்கு. அதை வேணுன்னா நம்ம கன்சிடர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நல்ல காசு. ஸோ இதுதான் பேங்கிங் செக்டாரை பற்றி இன்றைக்கி வரப்போகிற நியூஸு. அடுத்தது நம்மளுக்கு ரொம்ப ஃபேவரட்டான கம்பெனி ஹோண்டா. ஹோண்டா இன்றைக்கி ஒரு திடுக்கிடும் செய்தியை கொடுத்துருக்குறோம். ராக்கெட் விட்டான்னு ஒரு இடத்துல நான் காமிச்சேன், ஸ்பேஸ் எக்ஸுக்கு போட்டின்னு. அது ஆங்கிலத்தில் பேசினது. இப்போ என்ன சொல்லிட்டா, நாங்கள் தான்ப்பா world's largest two wheeler manufacturer, எங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே மார்க்கெட் ஷேர் இருக்குது. இந்தியாவில் எங்களுக்கு முப்பது பர்சன்ட் மார்க்கெட் ஷேர் வேணும்னு ஆசையாக இருக்குது. அதுக்கு என்னென்னா இந்தியாவில் லேடிஸ் வந்து டூ வீலர் யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஒன்லி பத்து பர்சன்ட் லேடிஸ் ஸ்கூட்டர் ஓட்டுறாங்க. அதனால் அவங்கள டெய்லர் பண்ணி ப்ராடக்டாக இறக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். முப்பது எலக்ட்ரிக் மாடல்ஸ் ரெடியாக இருக்குது, அப்படியே ஒன்று மேலே ஒன்றா அப்படியே சும்மா இறக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இந்தியாவில் நியர்லி நாற்பத்தி ஏழு லட்சம் மோட்டார் சைக்கிள் போன மோட்டார் சைக்கிள் ஸ்கூட்டர் போன வருஷம் விற்றுருக்குறாங்க. நாற்பத்தி ஏழு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம். ஜஸ்ட் பிஹைண்டு ஹீரோ மோட்டார்ஸு, அவங்க ஐம்பது லட்சம். இதில் என்ன நீங்கள் புரிஞ்சுக்கணுன்னா, ஹீரோவோட மோஸ்ட் ஆஃப் the technology ஹோண்டாலேருந்து வந்தது. அதை ஹோண்டாதுன்னு நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா, அவன் ரெண்டும் சேர்த்திங்கன்னா ஒம்போதரை லட்சத்துக்கு மேலே போயிடுச்சு. பின்னாடி இருக்கிறது பஜாஜ், டிவிஎஸ் எல்லாரும் சேர்த்தா கூட அவங்கள பிடிக்க முடியாது. அதுதான் பவர் ஆஃப் ஹோண்டா. இதனால தான் நம்ம ஹோண்டாவை பல தடவை கன்சிடர் பண்ணோம். அதனால் ஹோண்டா மோட்டார் கம்பெனி பிரசிடென்ட் சொல்லியிருக்கிறாரு, இந்தியாவில் thirty percent, globally fifty percent two wheeler சோல்டுங்கிறாரு. அது ஹோண்டா கம்பெனியாக இருக்கணும். இதுதான் ஹோண்டாவை பற்றி நியூஸு. நேற்றே உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி இன்றைக்கி பிஸ்னஸ் ஸ்டாண்டர்டும் சொல்கிறான். ஏஞ்சலி ஃபேமிலி அப்படிங்கிறவங்க ஸ்டெலாந்திஸோட லார்ஜஸ்ட் ஷேர் ஹோல்டர். கிரைஸ்லர் விலைக்கு வாங்கி ஃபியட்டோட மர்ஜ் பண்ணி ஸ்டெலாந்திஸ் அப்படிங்கிற கம்பெனி வச்சுருக்கிறாங்க. இந்த பிரிட்டிஷ் மேகசின் எக்கனாமிஸ்ட்டும் அவங்களது தான். இவோகோ அப்படிங்கிற ட்ரக் மேக்கரும் அவங்க வச்சுருக்கிறாங்க. அதில் ஒரு டிஃபென்ஸ் பிஸ்னஸ் கூட இருக்குது. டிஃபென்ஸ் பிஸ்னஸ் தனியாக விற்கிறாங்க.
இவோகோவை ஆஞ்சலி ஃபேமிலிக்கு ரொம்ப க்ளோஸாக இருந்தார் ரத்தன் டாட்டா. ஃபெராரியோட ரொம்ப க்ளோஸு. ஃபெராரி வந்து இவங்களோட கம்பெனி, ஆல்ஃப் ரோமியோ இவங்க கம்பெனி. பெரியவர் இறந்த போது அவரோட வில்லை நீங்கள் கரெக்டாக படிச்சிருந்தீங்கன்னா அவர்கிட்ட ஒரு ஃபெராரி, ஆல்ஃப் ரோமியோலாம் இருந்தது. அது இந்த ரெண்டு ஃபேமிலிக்கும் இருந்த க்ளோஸ் லிங்கை உங்களுக்கு தெரியும். ஃபியட் முதல் முதல்ல இந்தியாவில் வந்தபோது டாடா மோட்டார்ஸ் தான் கார் அசம்பிள் பண்ணி கொடுத்தாங்க. ரஞ்டோங் அப்படி ரஞ்சன்டோங் அப்படிங்கிற ஒரு பிளா இடத்துல பிளான்ட்டில் வந்து ஃபியட்டுக்கு ரொம்ப நாளைக்கு டாடா மோட்டார்ஸ் இன்ஜின் பண்ணிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, ரெண்டும் பழைய பணம், பழைய பணம் பழைய பணம் எப்படி கான்டாக்டுன்னு உங்களுக்கு இண்டிகேட் பண்ணுறேன். இப்போ இது என்ன சொல்கிறாங்கன்னா, டாடா கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் போய் இவாக்கோ வாங்கிறதுக்கு பேச்சுவார்த்தை நடந்துகிட்ருக்கு. கம்ஃபர்ட் ஃபேக்டர் இருக்குது. ரேட்டு படிஞ்சால் முடிஞ்சிடும் டீலு, ரேட்டு படியில்லைன்னா டீலு போகாது. பட் இதில் என்ன நம்மளுக்கு தெரியுதுன்னா, கமர்ஷியல் வெஹிக்கிளை பயங்கர அக்ரெசிவாக சந்திரசேகர் புஷ் பண்ணுறாரு அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஸோ ஹோண்டா முடிஞ்சிடுச்சு, நம்மளுக்கு டாடா மோட்டார்ஸ் முடிஞ்சிடுச்சு. அடுத்தது நம்ம டாக்டர் ரெட்டிகிட்ட போவோம். டாக்டர் ரெட்டிக்கு ஆந்திராவில் பிளான்ட் இருக்குது. அந்த ஆந்திரா பிளான்ட்டில் ஏழு எட்டு அப்சர்வேஷன் எஃப்டிஏ கொடுத்துருக்கான். நார்மலாக இது மாதிரி அப்சர்வேஷனெல்லாம் எஃப்டிஏ கொடுத்தா மார்க்கெட்டில் அடிப்பாங்க. இன்றைக்கி அரை பர்சன்ட் அடிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் ஸ்மால் ப்ராப்ளம்ஸ். இது மாதிரி பல அப்சர்வேஷனை டாக்டர் ரெட்டி பார்த்துருக்குது. இது ஃபூன்னு ஊதிடுவாங்க. இன்றைக்கி ஜைடஸ் லைஃப் சயின்சஸ் குப்புனி ஏறி இருக்குது. ஏன்னா அவங்களோட ஒரு கேன்சர் ட்ரக்கை அமெரிக்காவில் நீங்கள் மார்க்கெட் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு அப்ரூவல் கிடச்சிருச்சு. இந்த ரிலையன்ஸ் ஜியோ வந்து அஜியோ அப்படின்னு ஒரு ப்ராடக்ட்டு ஃபெயிலியர் கம்பெனி. இப்போ புதுசாக என்ன சொல்கிறாங்கன்னா, ஆறு சிட்டியில் நாலு ஹவரில் டெலிவரி கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நாலு ஹவர் டெலிவரி எப்படி வேலை செய்யுதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அது நாலு ஹவர் டெலிவரியில் துணிமணி வாங்குவாங்களான்னு எனக்கு ரொம்ப சந்தேகம். எதை தின்னா பித்தத்தை தெளியும்னு ரிலையன்ஸ் சுற்றிட்டு இருக்கிறாங்க. இது போய் எங்கே முடிய போகுதுன்னு நம்மளுக்கு தெரியல. அதுக்கப்புறமா யூரோப்பியன் யூனியன் ஆல்ரெடி நைராவை சாங்ஷன் பண்ணிட்டாங்க. இந்த நைராங்கிறது என்னென்னா, மெட்ரா இந்தியாவில் இந்த எஸ்ஆரோட ரிஃபைனரியை பெரியப்பா நைராக்கு விற்று ராசன் சாஃப்ட்டுங்கிற கம்பெனிக்கு விற்று கொடுத்தாரு, டீல் போட்டார். ராசன் சாஃப்ட்டுங்கிறது ரஷ்யன் ஆயில் கம்பெனி. ரஷ்யாலேருந்து ஆயில் கொண்டு வந்து இந்த நைரா குஜராத்தில் இருக்கிற ரிஃபைனரி ரிஃபைன் பண்ணி யூரோப்பில் விற்றுன்னு வந்தாங்க. இப்போ இயூ அவங்க மேலே சாங்ஷன் கொண்டு வந்துட்டாங்க. இந்தியா மேலே சாங்ஷனும் வந்துருச்சு. இந்தியாவில் இருக்கிற டிப்ளமேட்ஸும் அங்கே போய் கும்பு சுற்றிட்டு இருக்காங்க. அது கும்பெல்லாம் சுற்றினாலும் சாங்ஷன் சாங்ஷன் தான். அங்கே வந்து இப்போ என்னென்னா, நம்ம பெரியப்பாவோட ஃப்ரெண்டு இருக்கிறாரு ஏவன் ஒருத்தர். ஏவனும் போய் அங்கே வாங்கிட்டு இருக்கிறாரு. ரஷ்யன் ஆயில் வாங்கி சீப்பாக வாங்கி யூரோப்பில் விற்று ஜாலியாக இருந்துட்டுருக்காரு.
யூரோப்பியன் யூனியன் என்ன சொல்லிடுச்சுன்னா, அடுத்த சாங்ஷன் வந்து ஏ ஒன்னுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரிலையன்ஸு நாங்கள் ரொம்ப இவாலுவேட் பண்ணிகிட்டு இருக்கிறோம், நாங்கள் வந்து பெரிய பெரிய பார்க்கும் அமெரிக்காவில் போய் பார்த்து நல்லதெல்லாம் செஞ்சுருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் சாங்ஷன் அப்புறம் அதனால தான்ப்பா உங்களுக்கு டைம் கொடுத்துருக்குறோம் அப்படின்னு ஐம்பது நாளில் எக்ஸ்போர்ட்லாம் அந்த இந்த ரஷ்யாலேருந்து வாங்குறதெல்லாம் நிறுத்திடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரிலையன்ஸ் நிறுத்துகிறாங்களா இல்லை இன்னும் ரஷ்யாலேருந்து வாங்குறாங்களான்னு பார்க்கலாம். அமெரிக்கன் பெரியப்பாவே என்ன சொல்லிட்டாருன்னா, எல்லா கிஃப்ட்டுக்கெலாம் thanks, but அந்த பூட்டின் என் சொன்ன பேச்சை கேட்கல, ஆனால் நான் அவன் மேலே சாங்ஷன் போடலான்னு இருக்கிறேன், ஏவன் நீங்கள் என்னோட கோஆப்ரேட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன்னு நடந்துகிட்ருக்கு இது. அதனால் ஏவன் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சுற்றிட்டு இருக்கிறாரு. அதில் வேறு என்னென்னா, இன்றைக்கி உங்களுக்கெல்லாம் ஒரு நற்செய்தி. நான் உங்கள்கிட்ட திரும்பி திரும்பி சொன்னேன், அம்மையாருக்கு வரி பணம், செபிக்கு ஃபைன், புரோக்கரேஜு ஃபீஸ், புரோக்கரேஜு புரோக்கருக்கு, இந்த எக்ஸ்சேஞ்ச் சார்ஜஸ் என்எஸ்சிக்கு, உங்களுக்கு வெள்ளத்துண்டு. இதுதான் ஸ்கீம். இந்த ஸ்கீமில் ஒரு லட்சம் கோடி நீங்கள் பணத்தை விட்ருக்கீங்க ஜெயின் ஸ்ட்ரீட்டாக. அதனால் கொஞ்சம் ஃபைன் போட்டோம். அவன் என்ன சொன்னான், sir four point five billion எடுத்துன்னு போயிட்டேன், ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லியன் தானே நீங்கள் கேட்குறீங்க, சரி இப்போதைக்கு நான் டெபாசிட் பண்ணிட்டு கோர்ட்டில் கேஸ் போட்டு வைக்கிறேன், அது எஃப்டி மாதிரி இருக்கட்டும், வட்டி எனக்கு வந்துன்னு இருக்கட்டும், இந்தாங்க புடி ஃபைவ்ல ஃபைவ் செவன்ட்டி மில்லியன் டாலர். இப்போ நான் சீட்டை பணத்தை கட்டிட்டேன், கிளப்புக்குள்ளே விடுங்க, சீட்டை போடுங்க, திரும்பி மூணு சீட்டு கேம் விளையாடலாம், பசங்க ஆவலாக இருக்கிறாங்க அப்படின்னு. ஸோ இப்போ இருக்கிற குட்டி பசங்கள்லாம் திரும்பி ஐஃபோனை யூடியூப்பில் இன்ஃப்ளூயன்சரை பார்த்துட்டு ஃபோனை எடுத்துக்கிட்டு பேங்க்கில் போய் கடனை வாங்கிட்டு திரும்பி பெரியப்பாவோட பசங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. பார்த்துக்கங்க. அதனால் நீங்கள் புத்திசாலியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். இன்றைக்கி இதுதான் செய்தி. அதனால் கடைசி சொன்ன செய்தியை நல்லா கவனமாக கேட்டுக்கங்க, பணத்தை கோல் விட்டுறாதீங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். எங்களுக்கு நாலு சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் Money Pechu மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது.
அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.